ஓகே, Hare Krsna. இன்னைக்கு வந்து 8வது பிரின்சிபல் படிக்கிறோம். ஓகே பிரபு, சரவணன் பிரபு நீங்கள் படிங்களேன். அந்த சாரி 8 பிரின்சிபல் ஃபஸ்ட்டு பிரின்சிபல் படிக்கிறோம். சரவணன் பிரபு நீங்கள் இருக்கீங்களா?
இருக்கேன் பிரபு. Hare Krishna Prabhu.
First principal படிங்க.
Okay Prabhu. By sincerely cultivating a bona fide spiritual science, we can be free from anxiety and come to a state of pure, unending, blissful consciousness in this lifetime. உண்மையான ஆன்மீக அறிவியலை வளர்த்துக் கொள்வதன் மூலம் நாம் கவலையிலிருந்து விடுபட்டு இந்த வாழ்நாளில் தூய்மையான முடிவில்லாத பேரின்ப உணர்வு நிலைக்கு வரலாம். Hare Krishna.
Thank you bro. So first principle பார்த்தீங்கன்னா, உண்மையான ஆன்மீக அறிவியலை வளர்த்து கொள்வது மூலம் நாம் கவலையிலிருந்து விடுபட்டு இந்த வாழ்நாளில் தூய்மையான முடிவில்லாத பேரின்ப உணர்வுக்கு நிலைவுக்கு வரலாம். சரி, பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் என்னதான் இருக்கு? என்ன என்ன பிரபு? நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்கு? நமக்கு எல்லாம் என்ன இருக்கு?
பதட்டம் தான்.
பதட்டம் இருக்கு, அப்புறம் கவலை இருக்கு நிறைய இல்லையா?
சஃபரிங்.
சஃபரிங் இருக்கு, துன்பம் இருக்கு, நிறைய கவலை இருக்கு இல்லையா?
ஆசை.
ஆசை இருக்கு. ஆசை மூலம் கடைசியில் என்ன வருது? ஆசை நிறைவேறுதா என்ன? நமக்கு நிறைவேறதே கிடையாது.
இல்ல இல்ல. ஃப்ரஸ்ட்ரேஷன்.
ப்ரெஷர், ஏமாற்றம்.
துன்பம் இன்பம் எல்லாமே இருக்கு. துன்பம் இன்பம் இருக்கு.
இன்பம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வேலையாக இருக்கான் வச்சு பணக்காரனா எவ்வளோ கஷ்டப்படணும். அந்த இன்பம் வந்து உடனே வரதில்லை, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் கடைசி.
ஒரு நிமிஷம் தான்.
ஆமாம், கொஞ்சம் வருது. அந்த Hare Krsna Hare Krsna வருது. அந்த இன்பம் வந்தாலுமே அந்த இன்பம் பெர்மனெண்ட்டாக இருக்கிறது கிடையாது. அவன் அந்த ஏழை வந்து பணக்காரன் ஆனாலுமே அவனுக்கு இந்த நிறைய பதட்டம் இருக்கும். ஐயா, இந்த பணத்தை எல்லாம் யாரும் கொள்ளையடிச்சிருவாங்களோ, எப்படி இந்த பணத்தை வந்து பாதுகாக்கிறது? Hare Krsna தலைக்கு போட்டுக்க மாதிரி தலைக்கு போட்டு விடுங்க. Hare Krishna லேகசி, வெரி நைஸ். தலைக்கு போட்டுக்க போ, தலைக்கு போட்டுக்க. இது கீழே வந்திருக்கு பேண்ட்டா அது? ஓகே, வெரி நைஸ். போய் மாதாஜிட்ட போய் தலைக்கு போடலான்னு சொல்லு போ. ஸோ கவலை, ஒருத்தன் பணக்காரன் ஆனாலுமே என்ன இருக்குது கடைசியில்? பதட்டம் இருக்குது. பணம் யாரும் எடுத்துடுவாங்களோ, பேங்க்கில் போடலாமா, இல்லை எஃப்டியில் போடணுமா, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதா, ஸ்டாக் போடலாம், ஐயோ அது போனால் போயிடுமா, திருடன் எதுவும் எடுத்துருவானா, எவ்வளோ கவலை பாருங்கள். பணம் தெரிந்தாலும் உடனே கிடையாது. அதெல்லாம் இன்பங்கிறதே கிடையாது ஆக்சுவலாக இந்த உலகத்தில். அந்த காணல் நீரை நோக்கி போகிற ஒரு அனிமல் என்ன பண்ணுன்னா, அங்கே தண்ணி இருக்குது அங்கே தண்ணி இருக்குன்னு சொல்லி வேகமாக போய்கிட்டே இருக்குமா. அந்த மிருகம் தெரியாது. என்ன தெரியாதுன்னா, மிருகம் வந்து நினைக்குமா அங்கே தண்ணி இருக்குதான் செய்யுதுன்னு நினைக்குமா. அது ஒரு காணல் நீர். ரோட்டில் போகும்போது ரொம்ப தூரம் காரில் போகும்போது தூரத்தை பார்த்து தண்ணி இருக்க மாதிரி தெரியும், வெயிலுக்கு அப்படி தாறுல அப்படின்னு தெரியும். ஆனால் தண்ணி கிடையாது ஆக்சுவலாக. இது அங்கே வேகமாக ஓடி போய் தண்ணி இல்லைன்னு சொல்லி திருப்பி இங்கேருந்து அங்கே பார்க்கும்போது அங்கே தண்ணி இருக்கும். இப்படியே அது ஓடி போய் என்ன ஆயிடுமா, இறந்துருமா.
அந்த மாதிரி தான் இந்த உலகத்தில் வந்து இன்பம்ங்கிறது கிடையாது ஆக்சுவலாக. ஓகே, நம்ம பெருசாக எதுவுமே நமக்கு வடு இல்லாமல், நமக்கு ரொம்ப பெருசாக பாதிப்பு இல்லாமல் என்ன பண்ணி நம்ம வாழ்க்கையை ஓட்டிடணும். ஓகே, பெருசாக பாதிப்புனா லீகல் இஷ்யூ, இல்லைன்னா பெரிய இழப்பு வாழ்க்கையில், இந்த மாதிரி மனசில் பெருசாக வடு இல்லாமல் என்ன பண்ணிடுவோம், வாழ்க்கையை கொஞ்சம் அப்படி லேசாக அந்த இன்ப துன்பங்கள்லாம் அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடணும், அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பக்தியிலே இருக்கணும் கடைசி வரையும். அப்போ தான் அடுத்த பிறவி வந்து என்ன ஆகும், நமக்கு வந்து எதுவுமே மனசில் நினைக்க மாட்டோம். ஏதாவது பெருசாக பாதிச்சா என்ன ஆகும், அதுவே நம்ம அஃபெக்ட் ஆகிடும். இப்போ மான் இறந்துச்சு, மான் குட்டியாக தூக்கி வளர்த்தாரு, மான் இறக்கலை, மான் ஓடி போயிடுச்சு. இவர் என்ன பண்ணிட்டார், அதை நினச்சி இறந்துட்டார். அப்போ என்ன ஆயிடுச்சு, இவருக்கு பெருசான பாதிப்பு, மானை இழந்துட்டார். யார் அவர்? பரத மகராஜ் இல்லையா? அவர் குடும்பமே வேணான்னு சொல்லிட்டு வந்து தவம் பண்ண வர்றாரு காட்டுக்கு. காட்டில் வந்து அந்த மான் வந்து என்ன ஆயிடுச்சு, ப்ரெக்னென்டான மான் வந்து ஓடி வருது. சிங்கத்தோடைய கர்ஜனையை கேட்டோன்னே அது அந்த நதியை தாவும்போது அந்த ப்ரெக்னென்சி இதாயிடுச்சு, நடந்தது, குழந்தை வந்து வெளியே வந்தது. ஆனால் மான் இறந்துடுச்சு. ஓகே, இதை வந்து சத்ரியா ஸ்பிரிட் இருக்கனால அந்த பரத மகாராஜ் என்ன பண்ணுறாரு, முனிவராக இருக்கார். இப்போ அவர் அந்த மானை தூக்கி வளர்க்குறார். மான் மேலே பற்றுதல் ஏற்படுது. ஓகே, கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இந்த மானை நினச்சிட்டு என்ன பண்ணிட்டார், உயிரை விட்டார். பெரிய இழப்பாயிடுச்சு இல்லையா, மான் காண போயிடுச்சு. மான் காண என்ன ஆயிடுச்சு, அதை நினச்சி உயிரை விட்டோடனே அடுத்த பிறவி எம்எம் அபி ஸ்வரன் பாவம் தேஜந்தே அந்தே கலைவரம் தம் தம் ஏவிதி கவுந்தையா சதா சத்பாவ பாவிதா. அந்த மானே உடலே கிடச்சிச்சு. ஓகே, அதனால் கவலை வந்து நமக்கு வந்து ரொம்ப பெருசாக கவலை இருந்து நான் கடைசியில் என்ன கிருஷ்ணன் நினைக்க முடியாது, நமக்கு அந்த கவலையில் தான் நம்ம இருப்போம். ஓகே, அதனால் மேக்ஸிமம் ப்ரே பண்ணிக்கணும். நம்ம இப்போ ஒரு ஃப்ளைட் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், மேலே பறக்கும்போது ஒரு ஃப்ளைட்டுக்கு இன்னொரு ஃப்ளைட்டுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? கீழே இருக்கும்போது ஃபியூயெல்லாம் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஃப்ளைட்டில் ஏதாவது பிரச்சனைனா மெக்கானிக்கல் கூட்டு வரலாம், ஊழியர்கள் கூட்டு வந்தால் அவங்களாம் சர்வ் பண்ணுவாங்க, எல்லாம் ஃப்ளைட்டை சரி பண்ணிக்கலாம். பறக்கும்போது என்ன பண்ண முடியும்? எல்லாம் ஏதாவது ஃப்ளைட் ஹெல்ப் பண்ண முடியுமா? பறக்கும்போது அவ்வளோதான். அதேமாதிரி நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவல் தான், இறப்பை வந்து தனியாக தான் சந்திக்கணும். ஓகே, அப்படிங்கிறப்ப மற்றவங்க ஹெல்ப் பண்ண முடியாது. நம்ம இறப்பின் சமயத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த மாதிரி உடல் நமக்கு கிடச்சிடும். நமக்கு நிறைய கவலை இருக்குது, இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக நான் செட்டில் பண்ணல, குழந்தைங்களுக்கு இந்த எஸ்டேட்டை நான் எதுவும் இது பண்ணல, பிஸ்னஸை செட்டில் பண்ணல, எல்லாம் நினச்சி இறந்தோன்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், பறந்துடுவோம். அந்த இடத்துல நமக்கு மனித பிறவி கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. கரப்பாம்பூச்சியோ பல்லியோ நம்ம என்ன கர்மா பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற அப்படி ஒரு பிறவி கிடைச்சிடும். ஓகே, அதனால் அந்த கவலையிலேருந்து விடுபடுறது ரொம்ப முக்கியம். இந்த கவலை யாருக்கெல்லாம் இருக்கான்? பிரகலாத் மகாராஜ் சொல்கிறார். பிரகலாத் மகாராஜா வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறார். அவங்க அப்பா கொஷின் கேட்கும்போது ஆன்சர் பண்ணுறாரு. பாருங்க என்ன சொல்லுவோம், ரொம்ப அருமையாக அவர் பேசுவார். 5 வயது குழந்தை அவர் வந்து அவங்க அப்பாவுக்கு சொல்கிறார்.
ஏழாவது கேண்டோ அஞ்சாவது சாப்டர் அஞ்சாவது ஸ்லோகம். பிரகலாத் வாச்சா தத்சாது மன்யே அசுரவர்ய தேஹினாம் சதா சமத்விக்ன தியாமசத் கிரஹாத் ஹித்வா தபாதம் கிரகமந்த கோபம் வனம் கதோ யத் ஹரிமாஷஹேதா. பிரகலாத் மகாராஜ் சொல்றாரு பாருங்க, பெஸ்ட் ஆஃப் அசுராஸ், அசுரர்களே தலை சிறந்தவர். அப்பான்னு சொல்லி கூப்பிடல, அசுரர்களே பெஸ்ட் நீ அப்படின்னு சொல்றாரு. Okay, king of demons. Okay, நான் என்கிட்ட குருட்டேந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா, யார் இந்த டெம்பரரி பாடி, அசத் அசத் சொல்கிறோம் இல்லையா, பெர்மனண்ட்டாக இருக்காது இந்த பாடி, இந்த உடல் பெர்மனண்ட்டாக இருக்காது. யார் இந்த உடலை ஏற்றுக்கிட்டாங்களோ, டெம்பரரி பாடி ஏற்றுக்கிட்டாங்களோ, அவங்களுக்கு நிச்சயமாக ஆங்ஸைட்டி இருக்குமா. டெம்பரரி ஹவுஸ் ஹோல்டு, இந்த ஹவுஸ் ஹோல்ட் லைஃப்பும் பிறக்கும்போதே நமக்கு என்ன ஃபேமிலியாக இருந்தது இல்லை, அம்மா அப்பா இருந்தாங்க அவ்வளோதான். அதுக்கப்புறம் தானே நம்ம கல்யாணம் பண்ணி அந்த மாதிரி ஃபேமிலி லைஃப்லாம் வருது. இதுவுமே டெம்பரரி தான். யார் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களோ அவங்களுக்கு என்ன இருக்குமா, ஆங்ஸைட்டி இருக்குமா. ஏன் ஆங்ஸைட்டி இருக்குது, பதட்டம் ஏன் இருக்குன்னா, ஒரு பாலழிந்த கிணறுக்குள்ளே விழுந்த மாதிரி ஆகும். பாலழிந்த கிணறுக்குள்ளே விழுந்தால் என்ன ஆகும்? தண்ணியே கிடையாது, இருட்டாக இருக்குது, கிணத்துக்குள்ளே விழுந்தால் என்ன ஆகும்? யாராவது காப்பாற்ற முடியுமா? யாரும் காப்பாற்ற முடியாது, அவ்வளோதான். நம்ம சத்தம் கூட வெளியே கேட்காது, யாரும் வரவும் முடியாது. அந்த மாதிரி கம்பேர் பண்ணுறார் பிரகலாத் மகாராஜ். ஃபுல்லாக பதட்டங்கள் தான் இருக்குமா. ஓகே, ஃபுல்லாக பதட்டங்கள் தான் இருக்கும். ஸோ இது வந்து ஆன்மீக வாழ்க்கைங்கிறது என்னென்னா, இந்த மாதிரி கவலையிலேருந்து ஒருத்தர் விடுபடணும், அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. ஆன்மீக வாழ்க்கை எதுக்கு செலக்ட் பண்ணுறோம்? குரு வந்து ஃபேஷன் கிடையாது. எனக்கு குரு இருக்காரு அது கிடையாது. ஓகே, குரு எதுக்கு? இந்த மாதிரி கவலையிலேருந்து ஒருத்தர் விடுபட வைக்கிறது தான் குருவுடைய வேலை. குருஜி குருஜி சொல்லிட்டு அவர் கொஞ்ச நாளைக்கு குருஜி குருஜி சொல்லி என்ன பிரயோஜனம்? இதனால் நான் எந்த பிரயோஜனம் கிடையாது. ஆக்சுவலாக குருனா என்ன பண்ணுறாரு? அவர் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு, அதை என்ன பண்ணுவோம்? ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது வாழ்க்கையில். 4 ஒழுக்க விதிமுறைகள், 16 மாலைகள், அவருடைய புக்கெல்லாம் படிக்கணும். இது எதுவுமே நிறைவேற்றாமல் குருஜி குருஜி எனக்கு கருணையை கொடுங்க, கருணை கருணை எங்கேருந்து வரும்? இதை பண்ண பண்ண தான் கருணைகள் வரும். ஓகே, இல்லைன்னா கருணை வராது. ஸோ இந்த மாதிரி யார் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆன்மீக அறிவு வளரும். ஆன்மீக அறிவு யார் கொடுக்குறா? பௌதிக அறிவு நம்ம காலேஜுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம் வருது, கரெக்டாக? ஸ்கூலுக்கு போனால் பௌதிக அறிவு வருது, டீச்சருக்கு கொடுத்து டீச்சர் என்ன பண்ணுறாங்க? நின்றுக்கிட்டே சொல்லித்தராங்க. ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்க? உட்காந்துக்கிட்டே கேட்குறாங்க. ஓகே, ஆன்மீகத்தில் எப்படி இருக்கும்? ஆசிரியர் மேலே உட்காந்து ஸ்டூடெண்ட்ஸ் கீழே உட்காந்துருப்பான், கரெக்டாக இல்லையா? குரு மகாராஜ் வந்தோடனே எல்லாம் விழுந்து பண்ணணும், கரெக்டாக? அங்கே டீச்சர் வந்தோன்னா அது ஒன்று எப்போ எந்திரிப்பான், எந்திரிக்காமல் இருப்பான். இப்போ எப்படின்னு தெரில, லேட்டஸ்ட்டாக காலேஜில் ரொம்ப நடத்துறது ரொம்ப கஷ்டம்னு கேள்விப்பட்டேன். ஓகே, நீங்கள் யாரும் எல்லாரையும் கிருஷ்ணனுடைய உருவமாக பார்த்துக்கோங்க, அப்போ தான் நீங்கள் கிளாஸ் நடத்த முடியும்னு சொன்னாங்க எனக்கு ஃபீட்பேக். ஓகே, முன்னி மாதிரி கிடையாது இப்போ டீச்சிங்லாம். நீங்கள் எல்லாரையும் கிருஷ்ணனுடைய ஒரு பகுதி நினச்சி நீங்கள் பாட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும் கிளாஸ் அப்படின்னா. ஓகே, ஸோ அதனால் இப்போ பௌதிக கல்வி வேறு, ஆன்மீக கல்வி வேறு. ஆன்மீக அறிவை யார் தராங்க?
ஆன்மீக அறிவை யார் தரா? கிருஷ்ணரே. குருனா ஜெகத்குரு யார்? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரே இதயத்துலேருந்து தரார். ஓகே, பகவத்கீதை சொல்றாரு, தேஷாம் சரதயுக்தானாம் பஜதாம் பிரதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. யார் ஒருத்தர் என்னையே நினச்சிட்டு என்னுடைய புகழை பாடிட்டு இருக்காங்களோ அவங்களோட இதயத்திலேருந்து நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்கு நான் வந்து அறிவு தரேன்றார். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துலேயும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார் கிருஷ்ணர். எங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு? முதல் ஸ்லோகத்தில், ரெண்டாவது ஸ்லோகத்திலே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். முதல் ஸ்லோகத்தில் இல்லையா? தேனே பிரம்ம ஹிருதயா ஆதிகவியே முகியந்தி முதல் ஸ்லோகத்திலே கன்ஃபார்ம். முதல் காண்டோ, முதல் சாப்டர், முதல் ஸ்லோகம். தேனே ஹிருதயா, தேனே பிரம்ம ஹிருதயா ஆதிகவியே முகியந்தி எச் உரையா.
பிரம்ம
அந்த பிரம்மா வந்து ரொம்ப தபஸ்யா பண்ணோன்னா கடைசியில் என்ன பண்ணுறாரு, பிரம்மாவோட இதயத்தில் நாலேஜ் கொடுக்குறாரு. இப்படி தான் வந்து அறிவு வந்து வளரும். கிருஷ்ணரை பற்றி மெடிடேட் பண்ண, தியானம் பண்ண பண்ண, சாண்டிங் பண்ண பண்ண நமக்கு வந்து அந்த ஆன்மீக அறிவு வளர ஆரம்பிச்சிடும். ஓகே, இல்லை எல்லாருமே எலிட்ரேட், படிப்பறிவே இல்லைங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஆன்மீக அறிவு. அதுக்காக படிப்பறிவு இருந்தோம் பிரபுபாத புத்தகங்களை படிக்கலைன்னா அது தவறு. படிப்பறிவே இல்லை அப்படின்னாலும் அவர் ஆன்மீகத்தில் முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, அவர் என்ன பண்ணுவார், இதயத்தில் யார் கொடுக்குறா நாலேஜ்? கிருஷ்ணரே கொடுக்குறார். வந்தே வந்தே வந்தேகம் ஸ்ரீ குரு,
கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு.
கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. சங்கராச்சாரியர் பாடுறார்ல, கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு ஒரு பாடு வரும்ல, கிருஷ்ணாசுகம் நினைக்கிறேன்ல, கிருஷ்ணாசுகம், கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. ஸோ இந்த மாதிரி ஆன்மீக வளைவு வளர்த்துக்கொள்ள மூலமாக தான் என்ன பண்ண முடியும், நம்ம வந்து எந்த கவலையிலிருந்து விடுபட முடியும். எந்த கவலை நமக்கு என்ன கவலை இருக்குது? பெரிய கவலை என்ன? பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பையன் ஸ்கூலில் சேர்க்கலை, இதான் கவலை. என்ன கவலை? பெரிய கவலை என்ன? யாரை பிடிக்கும் நமக்கு ரொம்ப இந்த உலகத்தில்? ரொம்ப பிடிச்சவங்க யார் நமக்கு இந்த உலகத்தில்?
குருவை பிடிக்கணும். குருவை தான் தேடணும்.
குருவை தான் பிடிக்கும். சரி ரைட், வேறு யார்? சரி thank you Mataji. வேறு யார் சொல்லுங்கள், யாரை பிடிக்கும் நமக்கு ரொம்ப?
நம்மளுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், டெய்லி பார்க்குற டிவோட்டீஸ்.
டிவோட்டிஸ் க்ளோஸாக இருக்கவங்களா? அப்புறம் வேறு யார் பிடிக்கும்?
நம்மளே தான் நமக்கு ரொம்ப
ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸாக யாராவது.
ஃபேமிலி மெம்பர் பிடிக்கும். நீ என்ன சொல்கிற?
நம்மளே தான் நமக்கு ரொம்ப
நம்மளை தான் ரொம்ப பிடிக்கும். அதான் கரெக்டு, நம்மளை தான் ரொம்ப பிடிக்கும் நமக்கு. ஓகே, நம்ம உடல் தான் நமக்கு பிடிக்கும். ஓகே, அதனால் நம்ம வந்து நேசிக்கிறது யாருன்னா, நம்ம வந்து குரு ஃபேமிலி மெம்பர்லாம் ரொம்ப நேசிக்கலை. ஆக்சுவலாக நம்ம யாரை தான் நேசிக்கிறோம்? நம்மளை தான் நேசிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டூர் போயிருக்காங்க, காசிக்கு போயிருக்காங்க. காசிக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த போட்டில் சவாரி பண்ணுவாங்க. கங்கா தான் நினைக்கிறேன், காசிலே கங்கா இருக்குல்ல. சவாரி பண்ணும்போது அந்த அம்மாவுடைய ஒரு அம்மாவும் பையன்லாம் போயிருக்காங்க, நிறைய ஃபேமிலி மெம்பர் உட்காந்துருக்காங்க. அந்த பையன் வந்து அப்படி காலை விட்டு அப்படியே ஆசிட்டே வந்தே இருந்தான் தண்ணியில். சொல்லிகிட்டே வராங்க, காலை வெளியே விடக்கூடாது, தண்ணி கை வெளியே விடக்கூடாது, ஏன்னா முதல்ல நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் விட்டுட்டு ஆட்டினா ஒரு முதல்ல டக்குன்னு காலை பிடிச்சிருச்சு. அந்த அம்மா அவன் கையை பிடிச்சிக்கிட்டான், முதல்ல காலை பிடிச்சி இழுக்குது, போட் ஆடுது. அந்த போட் மேன் சொல்லிட்டான், ஒன்று நீ குதிச்சிரு பையனோட சேர்ந்து, இல்லைன்னா பையன் கையை விட்டுரு. நீ பையன் கையை பிடிச்சிட்டே இருந்தேன்னா இந்த போட் என்ன ஆகிடும், கவுந்துட்டு நம்ம எல்லாரும் முதல்ல சாப்பிட்றோம், நம்ம எல்லாரையும். நீ இது பண்ணு, ஏதாவது டிசைட் பண்ணி டக்குன்னு பண்ணுன்ற, இந்த பிடிச்சிட்டே இருக்காத, அப்பா போட்டு பயங்கரமாக ஆடுது, இல்லை விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, பையனை விட்டாங்க. அப்போ யார் ரொம்ப நேசிக்கிறாங்க? ஃபேமிலி மெம்பர் யார் நேசிக்கிறாங்க?
விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க, அவ்வளோதான். அந்த டெத்தாக வரும்போது தான் அந்த ரியலுடைய ரியல் நம்ம தெரியும். ஆக்சுவலாக நம்ம யாரை நேசிக்கிறோம், நம்மளை தான் நேசிக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம ஏன் நேசிக்கிறோம்னா நம்ம இந்த உடல் நினச்சிக்கிறோம். வேறு அட்டாச் டு பாடி. நம்ம அதனால் ஒருத்தர் வந்து இப்போ ஹிரண்யகசிபு வந்து தன்னுடைய புலன்களுக்கு இடைஞ்சலாக இருக்கனால என்ன பண்ணுறாரு, பிரகலாதராஜ் மேலேயே அவர் தன்னுடைய பையன் மேலேயே பயங்கரமாக ஆயுதங்கள்லாம் பிரயோகம் பண்ணுறார். ஆட்களை ஏவி விட்டு கொல்ல ட்ரை பண்ணுறார். ஏன்னா தன்னுடைய இன்பத்துக்கு இடைஞ்சலாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். ஓகே, அதனால நம்ம வந்து இந்த கவலை எப்படி வருதுன்னா, நான் இந்த உடல் நினைக்கிறதுனால தான் வருது. ஓகே, அதனால தான் ரெண்டாவது சாப்டர் பகவத்கீதை திருப்பி திருப்பி படிக்கணும். பகவத்கீதை முடிச்சிட்டேன்னு கிடையாது. நான் ஒரு மாதாஜியில் சொன்னேன், பகவத்கீதை முடிச்சிட்டோம், செகண்ட் டைம் படிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னேன். நான் தான் ஃபஸ்ட்டு டைம் முடிச்சிட்டேன், எனக்கு போதும், அவ்வளோதான். I will not attend second time because already finish, now next Bhagavatam only. அப்படி கிடையாது. ஆக்சுவலாக பகவத்கீதை ஃபினிஷ் பண்ணவே முடியாது நம்மளால். பகவான் சொன்ன வார்த்தையை வந்து கடைசி வரையும் நம்ம ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும். புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது என்னென்னா அது வேற, நாலேஜ் கேதர் பண்ணுறது வேற. அர்ஜுனன் தேவர் துரோணாச்சாரியார் சொல்றார், வாழ்க்கை முழுவதும் உண்மையை பேச வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஓகே, துரியோதனன் உடனே புரிஞ்சுக்கிட்டான். எனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சு, ஓகே, போய் பேசக்கூடாது, அவ்வளோதான். புரிஞ்சிச்சான்னு கேட்குறார் துரோணாச்சாரியார். எல்லாம் புரிஞ்சிச்சு தான். துரிசர் என்ன சொல்றாரு, எனக்கு புரியலன்றார். துரியோதனன் சிரிக்கிறான், இது என்ன இந்த வார்த்தை புரியலையா, பொய் பேசக்கூடாது அவ்வளோதான், இதை புரியலையா உனக்கு அப்படின்னு. 2 நாள் அவர் எடுத்துக்கிட்டு அப்புறம் தான் அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து சொல்லுங்கள் மாதாஜி. ஓ, ஏதோ சும்மா ஓகே ஓகே மாதாஜி, எதுவும் இல்லை. ஓகே, ஸோ அவன் அந்த அபியூத் ஏதாவது பண்ணியிருப்பார். ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா, யுதிஷ்டர் 2 நாள் கழிச்சு இப்போ தான் எனக்கு புரியுதுன்றார். அப்போ யார் பொய் பேசாமலே இருந்தா கடைசி வரையும், அதான் புரிஞ்சுக்கிறது ஆக்சுவலாக. ஆனால் ரெண்டாவது பகவத்கீதை முடிக்கலை நம்ம. ஆக்சுவலாக பகவத்கீதை திருப்பி திருப்பி படிக்கணும். ரெண்டாவது சாப்டர் என்ன எழுதியிருக்காரு பகவான் என்ன எழுதியிருக்காரு, நான் இந்த ரெண்டாவது சாப்டர் பகவத்கீதையில என்ன எழுதியிருக்கார்? பகவத்கீதை நான் இந்த உடல் இல்லை ஆன்மா. இதுவே நம்ம இன்னும் புரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கேதர் பண்ணிக்கணும். நிறைய அந்த செய்திகள்லாம் சேகரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம நிறையா இன்ஃபர்மேஷன் கேதர். ஜெய் கோவிந்தர் ஜெய் கோவிந்தர் ஜெய் கோவிந்தர் என்ன சொல்கிறாரு, அதே மாதிரி இந்த பக்தர் என்ன சொல்கிறார், பிரபுபாதா என்ன சொல்லியிருக்கிறார், ராமானுஜர் என்ன சொல்லி, எல்லாம் சேர்த்துக்கிட்டோம். ஆனால் நமக்கு எது புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் புரிஞ்சிருக்கு. அதில் என்ன பண்ணோம், ரிப்பீட்டெல்லாம் நம்ம இது பண்ணோம், ஸ்மரன் பண்ணோம். தேகினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவனம் ஜரா தரா தேகாந்தர பிராப்தி தீரசத்தனா முக்கியதி. கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு, இது நம்மளே விசாரணை பண்ணணும் திருப்பி திருப்பி. யாராவது இறக்கும் போது நம்ம அந்த ஸ்லோகங்கள் சொல்லி பார்க்கணும். என்ன சொல்லியிருக்க, நா ஜாயத்தே மிரியத்தே வா கதாசி நாயம் பூத்வா பவித்தா வனாபயா அஜோ நித்யோ சாஸ்வதோ அயம் பிரானோ நா ஹன்யத்தே ஹன்யமானே சரீரே. இந்த உடலுக்கு தான் அழிவு, ஆன்மாக்கு அழிவு இல்லை. இப்படி நம்ம பயிற்சி பண்ணால் தான் நமக்கு புரியும். ஆக்சுவலாக ஒரு வட்டம் நம்ம பகவத்கீதை படித்ததுனால நம்ம மேதாவி ஆகலை ஆக்சுவலாக. நான் வச்சுக்கோங்க எல்லாரும். ஓகே, திருப்பி திருப்பி நம்ம என்ன பண்ணோம், அதை விசாரணை போயிட்டு நம்ம மூணே புக்கு தான் திருப்பி படிக்கணும். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், Caitanya, இதுதான். வேறு எதுவுமே எக்ஸாம் கிடையாது. இந்த மூணை படித்து நம்ம பாஸ் பண்ணாலே போதும், எக்ஸாம் இது ஓகே. ஓகே, எக்ஸாம் எப்போ வருது? டெத்து. ஓகே, இறப்பின் போது தான் எக்ஸாம். ஓகே, இறப்பின் போது நம்ம எப்படி நம்ம இருக்கிறோமோ அதுதான் எக்ஸாம். அதனால நம்ம இந்த உடல் இல்லைங்கிற பிளாட்ஃபார்ம்லேருந்து வந்தால் தான் கவலை இருக்காது. இப்போ பிரகலாத் மகாராஜ் என்ன சொல்றாரு, யாருக்கு ஆங்ஸைட்டி இருக்குமா? யார் வந்து இந்த மாதிரி உடலை எடுத்துட்டாங்களோ அவங்களுக்கு ஆங்ஸைட்டி வந்துடும், பதட்டங்கள் வந்துடும், அவ்வளோதான். அது வந்து கூடயே வந்துடும், அது தடுக்க முடியாது. ஓகே, பதட்டங்கள் வந்துட்டே தான் இருக்கும். நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடும். இதுதான் அந்த வாழ்க்கையை ஆக்சுவலாக. குணப்பிரவாக ஏதாஸ்மின் கா ஷாபா கா நோ அனுகிரகா கா சர்க்கோ நரகோ கோவா கிம் சுகம் துக்கம் ஏவா. இது வந்து விருட்ராசுரா யுத்த காலத்தில் பேசுகிறார். இந்த குணம் வந்து அந்த குணம் மாதிரி ஓடி வர அந்த உலகத்தில் குணப்பிரவாகனா குணங்கள் தான் அந்த ஓஷன் வேவ்ஸ் வருது இல்லையா, வேவ்ஸ் அலைகள் வருதுல்ல, அந்த குணங்கள் அலைகள்னு வச்சுக்கோங்க. சத்தகுணம், ரஜகுணம், தமகுணம், இதுதான் அந்த வேவ்ஸும். அந்த அலைகள் வர்றதுல அதில் வந்து சில சமயம் என்ன பண்ண நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும், சில சமயம் நரகம் கிடைக்கும், சில சமயம் என்ன கிடைக்கும், சாபம் கிடைக்கும், சில சமயம் வரம் கிடைக்கும். இதெல்லாம் மீனிங்லெஸ்ன்றது. ஏன்னா இதெல்லாம் குணத்தால் ஏற்படுது தான். ஓகே, அப்போ என்ன எதை தாண்டி வராரு அவர், எதை தாண்டி வர சொல்கிறாரு? இந்த மூணு குணங்களுக்கும் தாண்டி வாங்க, இந்த உடல்லேருந்து தாண்டி வாங்க. இதுதான் கிருஷ்ணர் சொல்றார். திரைகுண்ய விஷயமேதா நிஸ்திரைகுண்ய பவார்ஜுனா நிர்த்வந்தோ நித்திய சத்தஸ்தோ நிர்யோகசேம ஆத்மவான்.
ஆத்மா.
மூணு குணங்களுக்கு மேலே வா, வேதங்களை விட்டு வெளியே வந்துருன்றார். வேதங்கள் இந்த மூணு குணங்களாம் டீல் பண்ணுது, இதை விட்டு வெளியே வாங்கன்றார். அதனால தான் என்ன பண்ண விட்டோம்னா, Hare Krishna Hare Krishna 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. இந்த மந்திரம் எதுக்கு சொல்றோம்னா, நம்ம இந்த பௌதிக தளத்துல இருக்கக்கூடாது. திருப்பி திருப்பி நம்மளை இந்த பௌதிக தளத்துக்கு நம்ம இந்த உடல் கொண்டு போகும்.
திருப்பி திருப்பி அதான் பண்ணும். இதெல்லாம் நமக்கு எதுக்குங்க, வேணாங்க, சும்மா இதெல்லாம் எதுக்கு, இந்த ஃபிலாசபிலாம் நம்ம எதுக்கு பேசணும், நம்ம பாட்டுக்கு வந்தோமா, நிம்மதியாக இருந்தோமா, போனோம், நல்லா சாப்பிட்டோமா, தூங்கணுமா. ஏன்னா இது வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது ட்ரை பண்ணுது. நம்ம ஒரு இடத்துல வந்துட்டோம், அட்ஜஸ்ட் பண்ணுறது, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது. இந்த பொருள் கிடச்சா பரவாயில்ல, இது கிடச்சிச்சுலா இதே நல்லது, பரவாயில்ல, அவன்லாம் எப்படி கஷ்டப்படுறான், நான் நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு நல்லா இருந்தேன். இது அட்ஜஸ்ட்மெண்ட். இது கிடையாது ஆக்சுவலாக, இது பௌதிகம் ஆக்சுவலாக. நம்ம அந்த நல்ல நிலைமையில இல்லை ஆக்சுவலாக. ஓகே, பன்றி கூட என்ன நினைக்கணும், அது வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கும், ஓகே நல்லா லைஃப் இருக்குன்னு நினைக்குமா. நமக்கு தெரியும் பன்றியோட வாழ்க்கை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு. ஓகே, அதனால நம்ம இருக்கிற நிலைமை வந்து கரெக்டான நிலைமை கிடையாது. ஏன் கரெக்டான நிலைமை கிடையாது? இந்த உலகத்தில் என்ன இருக்கான், பதம் பதம் ஏத்தி பதாம், மொமெண்ட்டுக்கு மொமெண்ட்டு டேஞ்சர் தான் இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்களா, அந்த கேட்டில் ரெண்டு பசங்க வெளியே போயிட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு? தெரியாது உங்களுக்கு. வாக்கிங் போகிறோம், ரெண்டு பசங்க காலைல 6:30 வெளியே போயிட்டாங்க. ஒரு பையனை அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு வந்துட்டாங்க ரோட்லேருந்து, இன்னொரு பையனை காணோம். ஃபுல்லாக பேரண்ட்ஸ் வெளியே போட்டாங்க, இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு, செக்யூரிட்டி என்ன பண்ணுறான்னு கேட்குறாங்க. ஒரே பதட்டங்கள். அவங்க அம்மா அவ்வளோ பதங்க, வெளியே போகிறாங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், அப்படியே தேடு தேடு தேடுறாங்க, செக்யூரிட்டி திட்டுறாங்க, எல்லாம் பண்ணுறோம். எப்படி இந்த கம்யூனிட்டியில் இப்படி நடந்தது, இது ஒரு செக்யூரிட்டி என்ன பண்ணாங்க, இப்படி எல்லாம் கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு மொமெண்ட்டும் டேஞ்சர் தான். ஓகே, இந்த உலகத்தில் அப்படி தான் இருக்குது இந்த உலகம், என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது யாருமே. ஓகே, அதனால் இதிலேருந்து எப்படி ஒருத்தர் வந்து பேரின்ப உணர்வு நிலைக்கு வரலாம், அதுதான் இது பிரின்சிபல், ISKCON ஓட பிரின்சிபல். ஒருத்தரை அப்படி கொண்டு வரும். ஓகே, ஏன் கலியுகமே இப்படி தான் இருக்குது இல்லையா, ஃபுல்லாக டேஞ்சர் தான் இருக்குது, எங்கே பார்த்தாலும் அதே மாதிரி தான் இருக்குது இல்லையா. இதில் ஒருத்தர் எப்படி இன்பத்தில் இருக்கலாம் அப்படின்னா, இதில் வந்து நாரத முனி வந்து இன்னொரு இது சொல்கிறார், எப்படி பேரின்ப நிலைக்கு வரலாம்னு சொல்லி 1வது காண்டோல 6வது சாப்டர்ல 34வது ஸ்லோகத்தில் நாரத முனி சொல்றார். ஓகே, என்ன சொல்றாரு பார்ப்போம். ஏததி ஆத்திர சித்தானா மாத்ரா ஸ்பர்ஷயா இச்சயா முகோ பவசந்தோ பிளவோ திருஷ்டோ ஹரிச்சர்யா அனுவர்ணனம். ஸோ இந்த மாதிரி பதட்டங்கள்ல இருக்கிற ஒரு மனிதன், பதட்டங்கள் யார் இருக்கான்னு பிரகலாத மகாராஜ் சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி பதட்டங்கள் இருக்க மனிதர்கள்லாம் நம்ம எல்லாருமே. ஓகே, யாரெல்லாம் இந்த மாதிரி புலன்களுடைய ஆதிக்கத்தில் இருந்து இந்த ஓஷன் பவசிந்து அப்படின்னா பிறப்பு இறப்பு பெருங்கடலை மாட்டிட்டு இருக்காங்களோ, அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரு போட் வருதான். இந்த மாதிரி பதட்டங்கள் இருக்கவங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு போட். அந்த போட் எங்கே டிராவல்ஸ் பண்ணுது? இந்த பிறப்பு இறப்பு பெருங்கடலை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு போட். அது என்ன போட்டான்? Constant chanting of transcendental activities of the personality of God. எப்பயுமே பகவானுடைய அந்த லீலைகளை வந்து புகழ்ந்து பாடுற மாதிரி உள்ள அந்த சாண்டிங்கை வந்து நம்ம பண்ணோன்னா அதுதான் அந்த போட். அப்போ என்ன அர்த்தம்? யார் ஒருத்தர் பகவானுடைய நாமங்களை சொல்லிகிட்டே இருக்காங்களோ அவங்களால தான் இந்த பதட்டங்களிலிருந்து வெளியே வர முடியும். இந்த அறிவியலை போதிக்கிறது தான் ISKCON உடைய ஃபர்ஸ்ட் பிரின்சிபல். ஓகே, இதை யார் ஒருத்தர் Hare Krsna மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க நிச்சயமா வாழ்வில் பேரின்ப உணர்வு நிலைக்கு வர முடியும். ஓகே, அவர் போட்டிருக்கார் பிரபுபாதர், இந்த வாழ்நாளில் தூய்மையான முடிவில்லாத பேரின்ப உணர்வு நிலைக்கு ஒருவர் வரலாம் போட்டிருக்கார். Okay, first principle. அதனால் நம்ம நினைக்க கூடாது ஏதோ ஒரு பிறவியில் வரும், இல்லை, இந்த வாழ்நாளையே வர முடியும். ஓகே, எப்போ வர முடியும்? யார் ஒருத்தர் இந்த ஆன்மீக அறிவை வளர்த்துக் கொள்கிறாரோ. எப்படி வளர்க்க முடியும் ஆன்மீக அறிவை? பகவத்கீதை படிக்கிறது ரொம்ப எளிமையான நூல்லாம் கிடையாது பகவத்கீதை. ஓகே, ஏபிசிடி ஸ்பிரிச்சுவல் ஏபிசிடி, அது ஏபிசிடி நான் படிச்சிட்டேங்க, ஏபிசிடின்றது பகவத்கீதை அப்படி கிடையாது. Repeatedly we have to read. Okay, we have to read and then we have to விசாரணை பண்ணுறதுன்னா அதே திருப்பி திருப்பி நினச்சி பார்க்கணும். ஓகே, ஏதாவது சுச்சுவேஷன் வரும் இல்லையா, அது எதுக்காக அந்த சுச்சுவேஷன் வருதுன்னா நம்ம அந்த ஸ்லோகத்தை அப்ளை பண்ணுவோம். அந்த இடத்துல யாராவது ஒரு இறந்த வீட்டுக்கு போகிறோன்னா அதை அப்ளை பண்ணணும். வருத்தம் வரும்போது நம்ம இந்த அர்ஜுனன் எப்படி கிருஷ்ணர் போயிடுவார், அர்ஜுனன் ரொம்ப துக்கமாயிடும். அப்போ கிருஷ்ணர் சொன்ன பகவத்கீதை நினச்சிப்பார், அது ஆறுதல் அளிக்கும். அதே மாதிரி தான் நம்ம இதை திருப்பி திருப்பி விசாரணை பண்ண பண்ண நமக்கு இது வந்து ஸ்டடி ஆகும். ஓகே, அப்போ தான் என்ன பண்ண முடியும், நம்ம இந்த கவலையிலேருந்து விடுபட்டு நமக்கு வந்து இந்த பேரின்ப உணர்வு நிலைக்கு வர முடியும். இதை முடிச்சுக்கலாம். ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். எதுவும் கேள்வி இல்லை இல்லையா? ஓகே, Hare Krsna.